தற்போது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவரான விஜயகாந்த் அவர்கள் உடல் நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். எதிர்பாராத விதமாக இன்று காலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிர் இழந்தார். அவரது உடல் முதலில் விருகம்பாக்கத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டு அவருடைய நெருங்கிய நண்பர்களும் நெருங்கிய உறவினர்களும் அஞ்சலி செலுத்திய பிறகு அவரது வீட்டிலிருந்து பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக கோயம்பேட்டில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்திற்கு அவரது உடலை கொண்டு வரப்பட்டது. அவரது உடலை காண கோடான கோடி பொதுமக்களும் கட்சி தொண்டர்களும் குவிந்த வண்ணமாக இருக்கிறார்கள். காலையிலிருந்து உணவு உண்ணாமலும் அழுது கொண்டே அவரது உடலை காண பொதுமக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று நாளை காலை 4 மணி அளவில் விஜயகாந்த் அவர்களின் உடல் தீவுத்திடலுக்கு மாற்ற இருப்பதாக அதிகாரிகளும் குடும்பத்தினரும் தெரிவித்துள்ளார்கள். காரணம், பொதுமக்களும் கட்சி தொண்டர்களும் குவிந்த வண்ணமாக இருக்கிறார்கள். விஜயகாந்த் உடலை காண முடியாமல் இருப்பதாக தீவுத்திடலில் வைத்து அவரது உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் வகையில் இந்த முடிவை எடுத்துள்ளார்கள். நாளை தீவுத்திடலில் கண்ணீர் அஞ்சலி செலுத்தியவுடன் பிறகு மதியம் 1 மணி அளவில் அவரது உடல் அவரது கட்சி அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டு நல்லடக்கம் செய்ய உள்ளது. பொதுமக்களும் தொண்டர்களும் விஜயகாந்த் அவர்களின் ஆத்மா சாந்தியடைய கடவுளை பிரார்த்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.